அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய vastu tips tamil சேனலில் பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா, வீட்டை சுற்றி வளர்க்கக்கூடாத மரங்கள் செடிகள் என்னென்னது அப்படின்னு பார்க்கலாம். இதில் பருத்தி, அகத்தி, பனை, நாவல், நெல்லி. நெல்லியை பொறுத்தவரையில் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு இருக்குது. சில பேர் சொல்லுவாங்க அது வந்து வீட்டு பக்கத்தில் வளர்க்கலாம்னு, சில பேர் சொல்லுவாங்க வீட்டு பக்கத்தில் வளர்க்கக்கூடாதுன்னு. இந்த மாதிரி ஒரு சின்ன குழப்பம் அதில் இருக்கிறதுனால நமக்கு நெல்லி மரம் வளர்க்கணுன்னா நம்மளுடைய காம்பவுண்டுக்கு வெளியில் நம்ம வளர்க்குறது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக எருக்கு, புளி, இலவு, இலந்தை இந்த மரங்களும் வளர்க்கக்கூடாதுன்னு இருக்குது. இது தவிர வீடு கட்டுவதற்கு ஆகாத மரங்கள் அப்படின்னு ஒரு லிஸ்ட் இருக்குது. வீடு கட்டுறதுக்கே அதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா நம்ம வீட்டை சுற்றி அதை வளர்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தும் இப்போ இருக்குது. அதையும் நிறைய பேர் சொல்கிறாங்க. அது என்னென்ன மரங்கள் அதையும் நம்ம வந்து பார்க்கலாம். இதில் வந்து முதலாவதாக இருக்கிறது அத்தி, ஆல், இச்சி, அரசு, இலவு, புரசு, குச்சம், இலந்தை, பீலி, மகிழம், விழா இந்த மரங்களும். இது தவிர வந்து பார்த்திங்கன்னா முள் மரங்கள், செடிகள், விஷச்செடிகள், கட்டிடத்தை பாதிக்கக்கூடிய மரங்கள், பலம் குறைந்த மரங்களையும் வீட்டை சுற்றி வளர்க்கிறத நம்ம தவிர்க்கலாம். முள் மரங்களில் இப்போ ரோஜாலெல்லாம் முள் இருக்கும், ஆனால் அதை நம்ம வந்து வளர்க்கலாம். அதில் என்னென்னா வாசனை கொடுக்கக்கூடிய மலர்கள் எல்லாம் தரக்கூடிய அந்த செடிகளை வளர்க்கலாம் அப்படின்னு இருக்குது. ஸோ அதனால நம்ம ரோஜா அந்த மாதிரியும் நம்ம வளர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இதில் வந்து சொல்லியிருக்கக்கூடிய இந்த மரங்களுடைய அந்த லிஸ்டெல்லாம் நமக்கு மனையடி சாஸ்திரம், வாஸ்து இதுக்கெல்லாம் ஒரு சில மூல நூல்கள் வந்து இருக்கும். அதில் ஒரு பர்டிகுலர் நூல்லேருந்து மட்டும் எடுத்து நான் வந்து சொல்லியிருக்கேன். அதை தவிர வேறு நூல்களில் இன்னும் வேறு மரங்களுடைய பெயர்களும் இருக்கலாம். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் வாஸ்து சம்மந்தப்பட்ட தகவல்களுக்கு நம்ம சேனல் vastu tips tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.